ஒரு அவதார புருஷனாக தன்னை காட்டிக் கொள்ளுகிற இந்த அயோக்கியன் இதை திட்டமிட்டே செய்கிறார்.
இல்ல, அவரு விருப்பப்பட்ட ஆன்மீகத்தை அவர் பேசுறாரு.
ஆன்மீகம்னா என்னது அது அவனுக்கு தெரியுமா? இந்த நாய்க்க வாயில நாகரிகம் இருந்தா கண்ணியம் இருந்ததா? இல்லையே. இவன் இந்த நாட்டுல சாத்திரத்தையும் கோத்திரத்தையும் பழமையையும் இந்த நாட்டுல புதுப்பிப்பதற்கு இவன் புறப்பட்டிருக்கிறதே தவிர வள்ளலாருக்கு பேரை சொல்லுவதற்கு இவருக்கு யோகியதை இல்லை. இவன் நாற்றங்காலிலேயே நஞ்சு விற்கிற நாயின்னு சொல்லி அவருக்கு தெரியாது. இந்த நாட்டுல சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் செய்வதற்கு வாய்ப்பு இல்லாம லட்சக்கணக்கான மக்கள் இந்த நாட்டுல வாடுகிறானே, அவெல்லாம் போன பிறவினால வந்ததுனால இது வந்ததா?
விந்துவை வந்து நெற்றிக்கு கொண்டு போயிட முடியும்னு சொல்றாரு.
விந்து இல்லைங்க, அதான் பைத்தியங்கிறானா. குண்டலினி சக்தி.
அதைத்தானங்க அவர் சொல்றாரு மகாவிஷ்ணு.
அதை விந்துன்னு சொன்னானா இவனை செருப்பால இல்லைங்க அடிக்கணும். இந்த கிரேஸ் ஒரு ஈர்ப்பு, அட்ராக்ஷன், அது தம்பி விஜய்கிட்ட இருக்கு.
விஜயகாந்த் இருந்தாரு,
அண்ணா திமுகவிலேயே போய் ஓட்டிக்கிட்டாரு.
இப்ப சீமான் இருக்காரு,
இந்த நாய்க்கு தலைமை ஏத்துக்கிட்டோம்னு நெத்தியில அடிச்சிட்டு இருக்கான்.
அன்புமணி.
அன்புமணி தொடர்ந்து தோப்பாரு.
அந்த கொடியே ரொம்ப குழப்பமா இருக்கே சார்.
கொடிதான் சார் அவருக்கு வெற்றியே.
இப்ப விஜய் கட்சியில சேர போறீங்களா அப்படிதான் பேசுறீங்க. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjilsampath அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க வந்து ஒரு பேச்சாளர், அரசியல் மேடைகளில் பேசியிருக்கிறீங்க, கல்வி நிகழ்ச்சியில பேசியிருக்கிறீங்க, புத்தக திருவிழாக்கள்ல பேசியிருக்கீங்க. இப்போ புதுசா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வந்திருக்காரு, மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை எழுந்தது. அவர் அரசு பள்ளியில பேசினது தொடர்பா இப்போ அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் யார் கூப்பிட்டு பேச வச்சது அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழு வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி நடந்தது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஆனா அமைச்சர் வந்து இது நடந்திருக்க கூடாது, இது தவறுதான் அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த நிகழ்ச்சியை?
மகாவிஷ்ணு ஒரு மிகப்பெரிய மோசடி பேர்வழி. அவர் பேசுகிற பேச்சு ஒரு பழைய கற்காலத்திற்கு மாணவர்களை இட்டு செல்லும், இளைஞர்களை இட்டு செல்லும். அதை தாண்டி தன்னை ஒரு கடவுளின் அவதாரமாக சிருஷ்டித்து கொண்டு ஒரு காலத்தில் சிவசங்கர் பாபா செய்த லீலைகளை நெகமத்தில் ஒருத்தன் இருந்தான்.
அவர் செய்த லீலைகளை நித்யானந்தா என்று ஒரு மிகப்பெரிய விளம்பர பிரியன் அவன் செய்த லீலைகளை இவனும் அனுபவிக்க வேண்டும் என்று கருதுகிறான். அதற்கு இந்த நாட்டில் பணம் வேணும். இந்த நாட்டில் பக்தியை போல உடனடியாக விற்பனையாகக்கூடியது வேற ஒண்ணுமே கிடையாது. இதை பக்தியை அவன் பயன்படுத்திக்கிறான். இவனுக்கு அந்த அறிவு இருக்கிறதுன்னா அதுவும் கிடையாது. ஒரு நம்மாழ்வார் பாசுரங்கள், பெரியாழ்வார் பாசுரங்கள் என்கிற 4000 திவ்ய பிரபந்தமோ, திருமுறையோ, திருவாசகமோ, இன்னும் சொல்லப்போனா ஒரு 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை சமய இலக்கியங்கள் செழித்தும் கொளித்தும் கிடந்த காலம். அதனை குறித்த வாசிப்போ மகாவிஷ்ணு என்கிற அந்த அடிமுட்டாளுக்கு கிடையாது. ஆகவே மக்களினுடைய பலவீனத்தை சரியாக உள்வாங்கிக் கொண்டு ஒரு அவதார புருஷனாக தன்னை காட்டிக் கொள்கிற இந்த அயோக்கியன் இதை திட்டமிட்டே செய்கிறார். அதற்கு இந்த நாட்டில் சில பேர் ஒத்துழைக்கிறார்கள் என்பதை விட அதற்கு ஆதரவு தருகிறார்கள். அவன் பேசியதை நியாயப்படுத்துகிறவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு வலிக்கிறது.
இல்ல, அவர் அரசு பள்ளியில பேசினாரு அப்படின்றத தாண்டி அவர் பேசுறதே தப்புங்கிறீங்களா?
பேசுறதே தப்பு இல்லை.
இல்ல, அவரு விருப்பப்பட்ட ஆன்மீகத்தை அவர் பேசுறாரு.
ஆன்மீகம்னா என்னது? அது அவனுக்கு தெரியுமா? ஆன்மீகம்னா என்னது?
இல்ல இப்ப
ஆன்மீகம்னா பற்றுக, பற்றற்றான் பற்றினை, அதுதான் ஆன்மீகம். அதாவது கவலை இருக்கு, வேதனை இருக்கு, வலி இருக்கு, துயரம் இருக்கு, ஆபத்து இருக்கு, அபாயம் இருக்கு என்று ஒரு மனிதன் அஞ்சுகிற நிலைமைக்கு அவன் ஆளாகிற பொழுது அவனுக்கு ரிலீஃப், அவனுக்கு வலியை போக்குகிற ஒரே இது இந்த நாட்டுல கடவுள் நம்பிக்கை தான். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதுன்னு வான்புகழ் வள்ளுவர் தன்னுடைய திருக்குறளை பதிவு செய்கிறார். ஆகவே தனக்கு உவமை இல்லாத இறைவனுடைய தாளை பற்றி கொண்டால் மனக்கவலை போய்விடும் என்று திருவள்ளுவர் இந்த நாட்டில் வகுப்படுகிறார்.
அதே திருவள்ளுவர் தான் இப்ப இம்மை மறுமைலாம் பேசியிருக்காரு. மறுபிறவி, முன்ஜென்மம், இதெல்லாம் வந்து
அது வந்து திருவள்ளுவர் வந்து அந்த நோக்கத்துல இருந்து சொல்லல, எழுமையும் ஏமாப்புடைத்துன்னு சொல்றாரு.
இது வந்து திருவள்ளுவரை
அது வந்து 7 ஜென்மம் எல்லாம் சொல்ல அது கிடையாது. அது
அது இல்ல, இங்க திருவள்ளுவரை ஒரு நூலாசிரியராக மட்டும் பார்க்க கூடாது. திருவள்ளுவர் மிகப்பெரிய கவிஞர். திருவள்ளுவர் மாதிரி போயிட்டு வேற யாரும் கிடையாது. கல்லாதான் சொல் காமுறுதல். படிக்காதவன் இருக்கிறான்ல, அவன் பேச்ச இந்த நாட்டுல ஒரு விரும்புகிறான்னா, ரெண்டு முலையை இழந்தவளை காதலிக்கிறவனுக்கு ரெண்டு முலைகள் இழந்தவள் மீது காமம் கொண்டிருக்கிற காமம் கொண்டிருக்கிறதுக்கு சமம்ங்கிறாரு. முலை இரண்டும் இல்லாதால் காமுற்று கல்லாதான் சொல் காமுறுதல். அப்ப இது என்னது? இது இறந்துதான் உயிர் வாழ வேண்டும் என்று ஒருவனுடைய நிலைமை இருக்குமானால் அதை படைத்தவன் தான் அதற்கு காரணம் என்றால் அந்த படைத்தவனும் சாக வேண்டும், அவனும் இறந்து வாழ வேண்டும்னு சொல்றாரு. தெய்வத்தான் ஆகாததெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்றாரு. அதனால கர்மம், தலையெழுத்து, கடவுள் வகுத்த விதி, பிறப்பு, அதையெல்லாம் இந்த நாட்டில் திருவள்ளுவர் முன்வைக்கவும் இல்லை, வலியுறுத்தவும் இல்லை. இவர்கள் அந்த நூலை இந்த நாட்டில், ஏன்னா திருவள்ளுவரையும் இந்த நாட்டில் அவங்க உள்வாங்கிக் கொள்வார்கள். அம்பேத்கரை உள்வாங்கினாங்கல்ல, அது மாதிரி அவங்களுக்கு திருக்குறள் ஒரு ஆயுதமாக பயன்படுகிறது. இந்த அயோக்கியத்தனத்தை நாடு முழுக்க அம்பலப்படுத்தி பிரச்சாரம் செய்ய வேண்டும்னு நான் நினைக்கிறேன். அதற்கான சூழலை உருவாக்க வேண்டிய தேவை எனக்கே வந்திருக்கு.
இல்ல, அதான் எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கட்பெறின் அப்படின்னு சொல்றாருல்ல, இப்ப அதுக்கு அர்த்தம் என்ன?
அதாங்க அவர் கவிஞருங்க. பிறப்புன்னு சொல்லி இங்க ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை மீது அவர் கல்லறிய விரும்பல, அதனால அவர் அதை சொல்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது.
இப்ப அவரு அந்த மகாவிஷ்ணுன்ற வள்ளலாரையும் சொல்றாரு. அவரு திருவருட்பாலாம் சொல்றாரு, வள்ளலாரை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கான விஷயங்களை செய்யறதா சொல்றாரு. அமைச்சரை போய் சந்திச்சதுக்கான காரணமே வந்து வள்ளலார் குறித்து அவர் ஏதோ ஒரு ஆய்வு செஞ்சு கொடுத்துருக்காரு அமைச்சர்கிட்ட அப்படின்றதான் பேசப்படுது. இப்போ வள்ளலாரை அவர் பேசுறாருல,
இங்க பாரு, வள்ளலாரை பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. வள்ளலார்ல ஒரு சத்தியஞான சபை இருக்கு. வள்ளலருக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து கொண்டவருக்கு பேர் ஊர நடிகள். தமிழ்நாட்டுல அவர் வள்ளலாரை பற்றி அவர் ஆய்வு செய்தது மாதிரி இன்னொருவர் ஆய்வு செய்யல. வள்ளலாரும் ஞானசம்பந்தரும், வள்ளலாரும் மாணிக்கவாசகரும், வள்ளலாரும் திருக்குறளும் அப்படின்னு அவர் நிறைய புத்தகங்களை வரிசை வரிசையா எழுதியிருக்கார். இத இவன் படிச்சிருக்கானா? மகாவிஷ்ணு தெரியுமா?
இந்த நாட்டுல வள்ளலார் என்று சொல்லக்கூடியவன் ஒரு மானுட பற்றாளர். வள்ளலார் மானுட பற்றாளர் என்பதையும் தாண்டி இந்த நாட்டுல கண்மூடி பழக்கங்களுக்கு எதிரானவர். வள்ளலார் மூட நம்பிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கருதியவர். கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று சொன்னவர். சாத்திரங்களையும் கோத்திரங்களையும் சாடியவர். இவன் இந்த நாட்டுல சாத்திரத்தையும் கோத்திரத்தையும் பழமையையும் இந்த நாட்டுல புதுப்பிப்பதற்கு இவன் புறப்பட்டிருக்கிறே தவிர வள்ளலாருக்கு பேரை சொல்லுவதற்கு இவனுக்கு யோகியதை இல்லை. ஏன்னா சத்தியஞான சபைக்கு பெரியார் போறார், ஊரநடிகள் தான் கூட்டிட்டு போறார். பெரியார் என்னன்னு சொன்னா, பெரியார் உலகத்தினுடைய மிகப்பெரிய சிந்தனையாளர் இல்ல, பெரியாருக்கு நிகரானவர் இன்னொருவர் கிடையாது. ஏன்னா எல்லா சிந்தனையாளர்களும் பெறாத வெற்றியை பெரியார் தன்னுடைய வாழ்நாள்ல பெற்றவர். அவர் சத்தியஞான சபைக்கு போகிறார். சாதியை எதிர்த்தவர். சாதியிலே சாத்திர சண்டையிலே, சாதியிலே கோத்திர சண்டையிலே அபிமானித்தலைகின்ற உலகில் இது அழகலவின்னு சொன்ன அந்த வள்ளலாருடைய சத்தியஞான சபைக்கு போறார். இதெல்லாம் அது அது அப்படின்னு காமிச்சிட்டே போறார். ஊரநடிகள் வழிகாட்டுறாரு. பெரிய ஜீனியஸ் ஊரநடிகள். இங்கே புலால் சாப்பிடுகிறவர்களுக்கு அனுமதி இல்லைன்னு ஒரு இடத்துல வருது. பெரியார் அப்படி நின்றுட்டார். இதை பார்த்துட்டு அங்க நான் வரல அப்படின்னு. இல்ல இல்ல, அது உங்களுக்கு ஒன்றும் பொருந்தாது, நீங்க வரலான்னு கூப்பிடுறாரு ஊர நடிகர். பெரியார் சொன்னாரு, ஒரு விதின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க, அந்த விதியை நான் மதிக்க கடமைப்பட்டிருக்கிறேன், அதுல நான் வரல, நான் புலால் சாப்பிடுறவன். அவர் 93 வயசுலேயே ஒரு முழு கோழி சாப்பிடுவார் பெரியார். அதனால நான் வரலன்னு சொன்னாரு. இதுக்கு பேர் தான் நாகரிகம், இதற்கு பேர் தான் கண்ணியம். இந்த நாய்க்க வாயில நாகரிகம் இருந்தா கண்ணியம் இருந்ததா? இல்லையே.
ஆசிரியர் சங்கர் அவர் தான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. எதிர்ப்பு தெரிவிக்கும் போது சிஇஓட நீங்க பெரிய ஆளா அப்படிலாம் பேசுறாரு. ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பேசுறாரு. அந்த காட்சியை பார்க்கும்போது எப்படி உணர்ந்தீங்க?
இல்ல, முதல் நிலை கல்வி அலுவலரை விட நீ பெரிய ஆளான்னு கேட்கிறாருன்னா அவர் தான் அனுமதி கொடுத்திருக்காரு.
அந்த பள்ளியினுடைய மேற்பார்வை மேலாணைய குழு சித்திரகலா அம்மா, அவங்க அனுமதி, அவங்களுக்கு தெரியாது,
தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. பள்ளி முதல்வருக்கும் தெரியாது. பள்ளி முதல்வருக்கு முதல் நிலை கல்வி அலுவலர் உத்தரவு போட்டிருப்பார், ஒரு ஆள் பேச வர்றாரு அப்படின்னு ஏற்பாடு பண்ணியிருக்கான். இவன் இவ்வளவு பெரிய ஆபத்தானவன், அயோக்கியன், இவன் நாற்றங்காலிலேயே நஞ்சு விற்கிற நாயின்னு சொல்லி அவருக்கு தெரியாது. பேசிட்டான். ஒரு கண் பார்வை இழந்த ஆசிரியர் எதிர்த்தார். ஏன்னா புலன்ல கண் பார்வை இழந்தது குறையில்லை. இந்த மில்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகா காவியத்தை இங்கிலீஷில் எழுதினவன், த பாரடைஸ் லாஸ்ட், சொர்க்க நீக்க தந்தவன் கண் இழந்தவன். அமெரிக்காவை கண்டுபிடித்தான் பாருங்க கொலம்பஸ், அவனுக்கு உடல்ல ஊனம் உண்டு. கெய்சருக்கு கோளாறு. அதனால இந்த உலகத்துல சாதித்தவர்கள்ல மாற்றுத்திறனாளிகளும் இருந்திருக்கிறார்கள். அவர்களை மனிதாபிமானத்தோடு அவன் பேசி இருக்கணும். அவன் அது உன்னுடைய போன பிறவியில் வந்ததுனால சொன்னான். நான் கேட்கிற போன பிறவினால வந்ததுன்னா, இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போர்ல 1 லட்சம் மக்கள் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். போன பிறவினால வந்ததா? 70,000 பேர் பலஸ்தீனத்துல கொல்லப்பட்டிருக்கிறார்கள். போன பிறவினால வந்ததா? என்னங்க போன பிறவி? இப்ப இதைத்தான் நீ சொல்லுவியா? நீ இந்த நாட்டுல சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் செய்வதற்கு வாய்ப்பு இல்லாம லட்சக்கணக்கான மக்கள் இந்த நாட்டுல வாடுகிறானே, அவெல்லாம் போன பிறவினால வந்ததுனால இது வந்ததா? இது என்ன பேச்சு இது?
இல்ல அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கா?
என்னது அது வந்து கன்வின்ஸ் பண்றதுக்குங்க.
போன ஜென்மத்துல பாவம் பண்ணிருக்காங்க
இப்ப எனக்கு புற்றுநோய், நான் நலிவுற்றுட்டேன், நீங்க என்ன பார்க்க வர்றீங்க? என் பக்கத்துல ஒரு பெரியவர் எனக்கு திருநூறு போடுறாரு. அப்போ அவர் சொல்றாரு, எல்லாம் பிறவிதான், கர்மா தான் அப்படின்னு சொல்றாருன்னா, ஓ அப்படியா, நான் ஒரு தப்பும் பண்ணலையே, புற்றுநோய் வரக்கூடிய அளவுக்கு நான் சிகரெட்டு குடிக்கல, புற்றுநோய் வரக்கூடிய அளவுக்கு நான் இந்த நாட்டுல புலால் சாப்பிடல, புற்றுநோய் வரக்கூடிய அளவுக்கு இந்த நாட்டுல ஃப்ரிட்ஜில் வச்ச பொருளை நான் சாப்பிடல, புற்றுநோய் வரக்கூடிய அளவுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மைதா மாவில் தயாரிக்கப்பட்ட எந்த உணவுப் பொருளை நான் சாப்பிட்டதில்லை, எனக்கு எப்படி புற்றுநோய் வந்துச்சு? இதெல்லாம் பிறவியில வர்ற கோளாறுன்னு சொல்லி ஒரு அதை நொந்து நொறுங்கி கிடக்கிறவனுக்கு இது உன்முன்மினை பயன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துவதற்கு தான் அது பயன்படுமே தவிர அப்படி ஒண்ணு கிடையாது.
மகாவிஷ்ணுவோட ஆதரவாளர்கள்லாம் வந்து அவர் கைது செய்யப்படும் போது வந்து பேசுனாங்க ஏர்போர்ட்லலாம். அவர் வந்து யோக பயிற்சினால வந்து பல பேருடைய வாழ்க்கையில வந்து ஒளியேத்திருக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க யோகா செய்யறது உண்டா? இல்ல யோகாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்படியெல்லாம் வந்து என்லைட்மெண்ட் கொடுக்க முடியுமா?
யோகா வந்து ஒரு மிகப்பெரிய நிவாரணத்தை ஒரு மனிதனுக்கு தரும். அவனுடைய மனம் பூ போல மலரும் யோகா செய்தால். அவனுடைய உடல்ல ஒரு மிகப்பெரிய உத்வேகமும் உற்சாகமும் கிடைக்கும். யோகா செய்தா ஒரு நிம்மதியை நோக்கி பயணிக்கிறோம், ஒரு நிழல் பந்தல்ல நம்ம இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வரும். இந்த யோகாக்கு உரிமை கொண்டாடுவதற்கு இந்த நாட்டில் இன்னைக்கு மோடியோ இந்த மாதிரி பயல்களோ தேவையில்லை. இதை பதஞ்சலி முனிவர் சொல்லியிருக்கார், அவர் தமிழர். இந்த யோகாவை பற்றி இந்த நாட்டில் சொன்னவர் 10வது திருமுறை என்று பேசக்கூடிய திருமந்திரத்தை எழுதியவர். அதனால யோகா நீங்க செய்தாலும் நல்லது, நான் செய்தாலும் நல்லது. யோகம் என்பது ஒரு கலை தான். அதை கற்றுக்கொள்வது, அதை பெற்றுக்கொள்வது உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்லது.
இந்த யோக பயிற்சிலாம் நீங்க சொன்னீங்க, யோகம் வந்து என்ன வேணாலும் செய்ய முடியும்னு. விந்துவை வந்து நெற்றிக்கு கொண்டு போயிட முடியும்னு சொல்றாரு, அதெல்லாம் முடியுமா?
விந்துவே இல்லைங்க, அதான் அவன் பைத்தியங்கிறானா. குண்டலினி சக்தி அதை நெற்றி பொட்டுக்குள்ள கொண்டு வரணும். அதுக்கு தான் தவம் இருக்கிறாங்க ஞானிகள் எல்லாம்.
அதைத்தானங்க அவர் சொல்றாரு மகாவிஷ்ணு.
அதை விந்துன்னு சொன்னான்னா இவனை செருப்பால இல்லைங்க அடிக்கணும். இதுதான் அவனுக்கு ஆன்மீகமே தெரியாதுன்னு அர்த்தம்.
அவரு 7 நாட்டுல வந்து அவர் ஆசிரமம் வச்சிருக்காரு, வெளிநாடுகள்லாம் போயிட்டு வராரு.
அதான் நித்யானந்தாவும் வச்சிருக்கானே. நம்முடைய அரசு, ஒன்றிய அரசு எவ்வளவு கையாலாகாத அரசு என்பதற்கு நித்யானந்தா ஒரு உதாரணம். இப்ப இவன் ஒரு உதாரணம். இன்னைக்கு இவனுக்கு மேல சட்டபூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ள திமுக அரசு வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கிறது. அவனை நியாயப்படுத்துகிற ஒரு கும்பல் இந்த நாட்டில் இருந்துகிட்டு தான் இருக்கு. இது எல்லா நாட்டிலையும் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனா இதை நியாயப்படுத்தவே முடியாது.
இல்ல அவருடைய வளர்ச்சி பொறுக்காம இப்படிலாம் பேசுறாங்க.
அவனுக்கு என்னங்க வளர்ச்சி இருக்கு? என்ன வளர்ச்சி இருக்குன்னு கேட்கறேன். நீ ஒரு பிலாசபரா? நீ என்ன மாதிரி ஒரு ஆரேட்டரா?
இல்ல அவருக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல.
அதான் சொன்னான் பக்தி இந்த நாட்டுல இப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கிடும்.
ஒழுக்கம்தான் வேணும். நீ ஒழுக்கமானவனா? நீ உண்மையானவனா? பக்தி இல்லாம போனா ஒண்ணும் இல்லை, ஒழுக்கம் இல்லாம போனா அதெல்லாம் இனி வந்துரும்.
நடிகர் விஜய் கட்சி தொடங்கிட்டாரு. தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சுட்டாங்க. மாநாட்டு வந்து அறிவிச்சிட்டாங்க. விக்கிரவாண்டியில மாநாடு போட போறாங்க. கொடியெல்லாம் கூட அவர் அறிமுகம் செஞ்சுட்டாரு. நடிகர் விஜயோட அரசியல் வருகையை எப்படி பாக்குறீங்க?
சரியோ தவறோ, தமிழ்நாட்டுல ஒரு அதிமுக திமுக இல்லாத ஒரு கட்சி, ஒரு தலைவர் வர வேண்டும்னு சொல்லி தமிழ்நாட்டுல ஒரு கருத்து இருக்கு. அந்த கருத்துக்கு ஒரு செயல் வடிவம் தருவதற்கு யாராலையும் முடியல.
விஜயகாந்த் இருந்தாரு,
அதான் விஜயகாந்த் வர என்ன செய்துட்டாரு, அதிமுகவிலே போய் ஓடிக்கிட்டாரு.
இப்ப சீமான் இருக்காரு.
சீமானாலையும் முடியல. சீமா நாளுக்கு நாள் என்ன ஆகுன்னு சொன்னா அவர் வந்து பள்ளத்திற்கு போயிட்டே இருக்காரு. கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாகிட்டார். அவரை நம்பி நிற்கிறவர்களே நயவஞ்சகன், நாலாந்தரமானவன், இந்த நாய்க்கு தலைமை ஏத்துக்கிட்டோம்னு நெத்தியில அடிச்சிட்டு இருக்கான். விஜயகாந்த் தோற்றுட்டாரு, சீமான் தோத்துட்டாரு.
அன்புமணி அன்புமணி
அன்புமணி தொடர்ந்து தோப்பாரு, அவரால் அது முடியாது. இன்னைக்கு ஒரு அந்த கிரேஸ், ஒரு ஈர்ப்பு, அட்ராக்ஷன், அது தம்பி விஜய்கிட்ட இருக்கு. அது
ரஜினிகாந்தை விட அதிகமா கிரேஸ் இருக்கா? ரஜினியே பயந்து பின்வாங்கிட்டாரு.
ரஜினிகிட்ட இருந்தவெல்லாம் மோர் தேன் 60, இவன்ட இருக்கிறதெல்லாம் 8 வயசு பையனும் இருக்கான், 18 வயசு தம்பியும் இருக்கான்.
சரி, இப்ப அது மட்டும் இருந்தா போதுமா? அரசியல் தத்துவம்லாம் ஒண்ணும் வேண்டாமா? ஒரு ஐடியாலஜி வேண்டாமா?
வேணும் வேணும்.
அதெல்லாம் என்னன்னு இன்னும் சொல்லவே இல்லையா அவரு?
இல்ல, அவர் ஒன்றிய அரசுன்னு தான் சொல்றாரு, நீட்டுக்கு எதிரான கருத்தை பதிவு செய்கிறாரு. இந்த நாட்டுல இரவு நேர பள்ளிக்கூடங்களை நடத்துறாரு. ஊருக்கு ஒரு நூலகம் வேண்டும்னு சொல்லி ரசிகர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. அதை தாண்டி இந்த நாட்டுல முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு கிள்ளி கொடுப்பதற்கே யோசிக்கிற தமிழ்நாட்டில் வள்ளல் விஜய் என்ன செய்கிறார்? ஒரு தங்க வைர நெக்லஸ மாணவிக்கு கொடுக்கிறார். ரெண்டாவது ஆண்டு நடந்த அந்த பரிசளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு வைரத்தாலான மோதிரம், மாணவிகளுக்கு வைர கம்மல் கொடுக்கிறார். இதெல்லாம் ஒரு அரசியல்ல வெகுவாக இன்றைக்கு சிலாகித்து பேசப்படுகிறது.
விஜய் கட்சியில சேர போறீங்களா? அப்படிதான் பேசுறீங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு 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 பாசிஸ்டுகள் இருக்காம்ல, ஒரு மாற்றுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல எப்படியாவது கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க பாசிஸ்டுகள், வகுப்புவாதிகள்.
இந்த நாட்டில் அவர்களுடைய ஊடுருவலை மிகப்பெரிய அளவில் தடுத்து நிறுத்துவார். அவர் திமுகவினுடைய கொள்கை ஏதோ அதைத்தான் அவர் வழிமொழிகிறார்.
அதுக்குதான் திமுக இருக்கு. திமுகவோட கொள்கையே விஜயும் பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு? அந்த கொள்கையை தான் ஏற்கனவே திமுக பேசுது.
திமுகவினுடைய கொள்கை திமுக கொள்கை மட்டும் இல்லைங்க, அது தமிழர்களுக்கான கொள்கை. அதுக்கு மீண்டும் வலிமையும் வனப்பும் வசீகரமும் உருவாக்குவதற்கு அவர் ஒரு கருவியாக தமிழ்நாட்டு மக்கள் கண்ணுக்கு தெரிகிறார்.
அப்ப திமுக அந்த கொள்கையில இருந்து கொஞ்சம் விலகுதுன்னு சொல்றீங்களா?
இல்ல, திமுக விலக முடியாது. திமுக விலகுனா திமுக தேர்ந்துடும். திமுக விலக முடியாது. ஆனா அதுல ஒரு கேப் விழுமானா அதை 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 வந்து இட்டு நிரப்புவதற்கான தகுதி அவருக்கு வந்துட்டு. அதிமுக நாளுக்கு நாள் சரிந்து கொண்டிருக்கிறது. அதிமுக என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தி இன்றைக்கு உள்ளிடற்று போய்விட்டது. அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துடலான்னு விஜய் நம்புகிறார், அதுக்காக வர்றார்.
இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்ல தமிழ்நாடு இருக்காங்க, பெரும்பான்மை மக்கள் அப்படிதான் இருக்காங்க, ஒரு ஜனநாயக அடிப்படையில சிறுபான்மையர் பாதுகாப்பு அவங்க ஆதரவு அப்படின்ற அடிப்படையில் இருக்காங்க, அதைத்தான் விஜய் பேசுறாருன்னு தானே சொல்ல வரீங்க. இப்ப விநாயகர் சதுர்த்தி கூட அவர் ஏன் வாழ்த்து சொல்லலன்னு பிஜேபி வந்து கேக்குறாங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்து சொன்ன விஜய் இது ஏன் சொல்லல அப்படின்னு. அப்ப அந்த திராவிடியன் மூவ்மெண்ட் பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த திமுக பேட்டர்ன், அதையே அவரும் ஃபாலோ பண்ணா அப்புறம் எதுக்கு விஜய்ன்னு கேக்குறேன். அவர் ஒரு புது கொள்கையை பேசணும்ல.
அதான் பேச போறேன்னு சொல்லியிருக்க, மாநாட்டில் அறிவிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன அறிவிக்கிறாருன்னு தான் நானும் பார்க்க போறேன். ஆமா,
அந்த கொடியே ரொம்ப குழப்பமா இருக்கு சார்.
கொடிதான் சார் அவருக்கு வெற்றியே. ரெண்டு யானைங்க. இந்த வாகைன்னு சொல்றாங்கல்ல, தமிழர்கள் பயன்படுத்திய பூவில் அது முக்கியமானது. வெற்றி பெற்று ஒரு மன்னன் தன்னுடைய தாயகத்திற்கு வருகிற பொழுது வாகை பூவை சூடி கொண்டு வருவான். உட்கார் எதிர் உண்டல் காஞ்சி, காஞ்சின்னு ஒரு பூ.
இல்ல அது வாகை பூவா தூங்கு மூஞ்சி பூவான்லாம் பேசிக்கிறாங்களே.
அதெல்லாம் கிடையாது, வாகைப்பூ தான். அதிரப்புறுவது தும்பை, தும்பைன்னு ஒரு பூ இருந்தது, நொச்சின்னு ஒரு பூ இருந்தது, உளிஞைன்னு ஒரு பூ இருந்தது. இதெல்லாம் தமிழர்கள் சங்ககாலம் என்கிற தங்க காலத்துல பயன்படுத்திய பூக்கள். தமிழ் அடையாளத்தில் நின்று அந்த பூவை இன்னைக்கு அவர் கையில வச்சிருக்கார். ரெண்டு பக்கம் யானை நிற்குது. தமிழர்களுக்கு 4 வகை சேனைகள் இருந்தது. அதுல ஒண்ணு வேளம் என்கிற யானை. அந்த யானையை அவர் வச்சிருக்காரு. நல்லா தான் இருக்கு, ஃபேன்சியா இருக்கு. 28 நட்சத்திரம் இருக்கு. வெளிநாட்டு கட்சிகளுக்கு கொடி மாதிரி இருக்கு.
இல்ல இன்னொன்னு அந்த மஞ்சள் சிவப்பு எல்லாம் ஜாதி கட்சி மாதிரி இருக்குன்னு கூட சொல்றாங்க.
சோப்பு வந்து ஜாதி கட்சியா? அது மார்க்சியம்ங்க.
மஞ்சள்
மங்களம்.
மற்ற நிறம்லாம் அமங்கலமா?
மஞ்சள் வந்து மங்களம், பச்சை வந்து பசுமை, சிவப்பு வந்து புரட்சி, கருப்பு என்பது சுயமரியாதை.
அப்ப விரைவில் விஜய் கட்சி மேடையில உங்களை பார்க்கலாமா?
அது நான் பெரியார் அண்ணா கொள்கையை பேசி வளர்ந்தவன். நான் திராவிட இயக்க சொற்பொழிவாளன்கிற அடையாளத்தோடு தமிழ்நாட்டில் உயிர் துடிப்போடு இயங்குகிறவன்.
விஜய் அதே கொள்கை தானே பேசுறாருங்கிறீங்க, அப்புறம் அதுலயும் பேசலாமே.
அதே கொள்கையை தான் நானும் பேசுறேன். நான் போய் இதுக்கு ஒரு கட்சியில சேரணும்? அதான் நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஆனா விஜய் வரவேற்கிறீங்க.
விஜய் வரவேற்கிறேன்.
விஜய் மாநாட்டுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருந்துச்சு, திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு சர்ச்சையெல்லாம் போயிட்டு இருக்கு.
திமுக எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. திமுக பட்டத்து யானைங்க. அவங்க ஏன் போய் இதை எதிர்க்கிறாங்க? அவர் யார் எதிரின்னு இன்னும் சொல்லலை. யாரு? விஜய். ஏந்த வேண்டிய ஆயுதங்கள் எது என்பதை எதிரிகள் தான் தீர்மானிப்பார்கள்.
26ல நம்ம ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறாரு.
ஆமா,
அப்புறம் யாரோட ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவாரு?
அது அவர் என்ன சொல்ல போறாருன்னு பார்க்கணும். 26ல ஆட்சி மன்றத்தை வரணும். அந்த அவருக்கு கோட்டு படத்துல கூட அந்த கார் வந்து 2026ன்னு ஒரு எண்ணில் இருந்ததா படம் பார்த்த என்னுடைய மகள் வந்து என்கிட்ட சொல்றா. அப்ப 2026ல வந்துருவார் போல இருக்கு. அப்ப
அப்ப அவர் திமுக எதிரான அரசியல தான் பண்ண போறாரு.
அதுக்கு திமுகவை எதுக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு ஆதரவு தாங்கன்னு கேட்டாலே போதுமே. திமுக வந்து ஒரு 1000 பிறை கண்ட இயக்கம் என்பதை விட ஆயிரங்காலத்து பயிருங்க. தம்பி விஜயை விட இந்த நாட்டுல மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற தலைமை மக்கள் திலகம் எம்ஜிஆர். அவர் எடுத்த எடுப்புல களத்துக்கு வந்து ஜெயிச்சிட்டார். எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் உலகத்துல வெற்றி பெற்றதில்லை. 13 வருஷம் அவர் உயிரோடு இருந்த காலம் வரைக்கும் திமுக அந்த நாற்காலியை பற்றி கனவு காண முடியல. அதனால திமுக இதை போய் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. எதிர்க்கக்கூடிய சூழலை விஜய் தம்பி உருவாக்குவாருன்னு நான் நம்பல. ஏன்னா அவருக்கு பேசுக்கு நிறைய இருக்கு. ஆக்கம் மட்டும்தான், பகை மட்டும்தான் அரசியல் இல்லை, ஆக்கமும் அரசியல் ஆயிடும். இன்னைக்கு பாருங்களேன், ஆந்திராவில் முதலமைச்சர் யாரு? சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு.
எதிர்கட்சி தலைவர் யாரு? பவன் கல்யாண். ரெண்டு பேரும் கூட்டணியா இருந்தவங்க தானே. அதனால ஆக்கமும் அரசியலுக்கு ஒரு ஊக்கத்தை தரும். என்ன செய்கிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்க சொல்றது பார்த்தா கூட்டணிக்கு கூட வரலாம் விஜய் அப்படின்னு சொல்றீங்க.
கூட்டணிக்கு வர வேண்டிய தேவை வந்தா அவருடைய தனித்துவம் தகர்ந்து விடும் அப்படின்னு நினைக்கிறேன். அது அவர் செய்வாரா அப்படின்னு தெரியல.
நன்றி சார், நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.